My God.
어, 테스트 테스트 테스트. 오케이?
Okay okay, build up ஹெவியா இருக்கேப்பா.
오케이. <laughs> 오케이. はい、行きます。はい。あ、カーデルン化石でやバラバラカーデルン化石でやマナンダラブラブドゥリコラブドゥナリクリココレコレコレコレカイリクリコカーデルン化石でやバラバラカーデルン。
காதல் கசக்குதையா
どうも、நன்றி வணக்கம்。
எப்படி பாடினாரு?
Oh my God.
எப்படி நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த பாட்டு பாடுவாருன்னு?
நான் சீரியஸா எதிர்பார்க்கலனா நான் வேற இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், நீங்க அவருக்கு வந்து நிறைய சொல்லி கொடுத்தீங்க. இந்த பாடல் கூட நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க அவருடைய ட்ரைனிங்கா
இந்த பாட்டை சொல்லி கொடுத்த நான் இல்ல, அங்க ஒருத்தர் உட்காந்துரு பாருங்க, குறிஞ்சி, அவர் தான் ஜப்பான்ல வந்து இந்த பாட்டை சொல்லி கொடுத்தாரு.
அவரா?
என்னப்பா நல்லா பாடுறாராப்பா இவரு? Very good very good very good. பசங்க எல்லாம் கை தூக்குறீங்க, காதல் கசக்குதையான்னு சொல்றது தானே? Okay. It's a love sad song, love failure, love is bitter song. All the boys are very happy.
Shivana, but எங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸே ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு.
ラブフェイリ アラブフェイリアと い うその歌です。
entire படம் வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது சுமோ தொடர்ச்சியாக இருக்காரு. உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது அண்ட் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது?
இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம லாங்குவேஜ் தெரியாத ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், அதுவும் டூ எக்ஸ்பென்சிவ் டு ஷூட். அங்கே போய் நான் ஒரு சீன் ஒரு சும்மா இருன்னு சொல்கிறதுக்கே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு புரியறதுக்கு. And it's very challenging. Somehow we had a very good team and very good producer, so it came on a package to us. So அதனால தான் முடிஞ்சுது. ஸோ இந்த டைம்ல I should thank Rajiv Menon sir, V T V Ganesh sir and Kurinji sir one second for the support in Japan. இதெல்லாம் தாண்டி ஐஸ்வரி சார் சைலண்டா இருக்காரு பாருங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படிதான் குவைட்டா உட்காந்துருப்பாரு.
The man behind the entire showcase அப்படிங்கிறது தாராளமாக சொல்லலாம். மீண்டும் கொஞ்ச நேரத்துல அவரும் மேடைக்கு வரப்போறாரு. பட் சிவானா, மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஒவ்வொரு முறை யார் மேடைக்கு வந்தாலும் அந்த ப்ராஜெக்டை ஓன் பண்ணி அவங்களுக்காக எங்களுக்காக வந்துகிட்டே இருக்கீங்க. ஸோ தேங்க்யூலாம் சொல்றதுக்கு முன்னாடினா நீங்க ஆசைப்பட்டுட்டீங்க, அது நோ சொல்ல எனக்கு விருப்பமே கிடையாது. படத்துல பார்க்கும்போதே பயங்கர ரெஸ்லிங்லாம் இருந்தது. என்னப்பா ட்ரெய்லர் பார்க்கும்போது ரெஸ்லிங்லாம் பாத்தீங்களா? நிறைய ஃபைட் எல்லாம் இருந்தது. சிவான ஒரு அமேசிங்கான ஃபைட்டர்னு நமக்கு தெரியும்.
ஐயோ,
லைவாக ஒரு ஃபைட் நமக்கும் காமிச்சாங்கன்னா Sumo versus Siva, S versus S, நல்லா இருக்கே.
சொல்லிடுங்க.
オーケー、タシさんとシバさんは今ファイトします。
ஆஹா, அவர் ரெடி ஆயிட்டாரு.
ரெடி?
சிவானா ரெடி?
என்னப்பா இவரு கூட ஃபைட் பண்ணலாமா?
நடுவுல நான் தான். ஓகே ரெடி சிவானா? ஆல் ஓகேல? ஆல் பக்கா?
மைக் இருட்டுண்ணா.
ஐயோ பா, கொஞ்சம் இந்த ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி வைங்க சிவானா, கொஞ்சம் சேஃபா.
One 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 more time, one more time. Ready? Oh yes.
அப்பா, I love you. No fighting. Indo Japan only love. Okay, ஒரு ஃபைட் பண்ணி ஆகணுமா? யாருன்னா இங்க தைரியம் தான் இவர் கூட ஃபைட் பண்ண ரெடியா இருக்கீங்களா?
ஏதாவது கிட்ஸ் கூப்பிடுவோமாண்ணா?
Okay, any kids from Japan? What what fight?
Anybody? ஜப்பான்ல இருந்து கிட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
ரெடியா?
Japanese fans please.
Fight பண்ண ரெடியா இருக்கியா? ஓகே, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரச்சனை இல்ல.
誰 か フ ァイト したいですか？
வாங்க வாங்க, கூப்பிடுங்க.
私さんと。
Come ready? S, இங்க பாருங்க, பெரிய விஷயம்.